ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா செம்பு முருகர் கோயில். பழனி பக்கத்துல தாங்க இந்த செம்பு முருகர் கோயில். மறக்காம நீங்க பழனி போனீங்கன்னா விசிட் பண்ணுங்க. இந்த கோயில் வந்து நிறைய பிரபலங்கள் எல்லாமே, யோகி பாபு சார், அதே மாதிரி நிறைய பிரபலங்கள்லாம் இந்த கோயில் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கருங்காலி மாலை எல்லாமே இந்த கோயிலில் வாங்கிட்டு போனா ராசின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு போனாங்க. இந்த கோயிலில் கருங்காலியும் ஸ்பெஷலு. சாமி கிட்ட பூஜை பண்ணி இந்த கருங்காலி மாலையை சேல்ஸ் பண்ணுவாங்க. மறக்காம நீங்க போனீங்கன்னா இந்த கோயிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோயில் வந்து கொஞ்ச நாளா நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கோயிலில் நானே இப்போ இந்த வருஷம் தாங்க நான் மலைக்கு போயிட்டு வரும்போது இந்த கோயிலுக்கு போனேன். சூப்பராகவும் இருந்தது. முருகர் பார்க்கவே பயங்கரமா இருக்காருங்க. கண்டிப்பா ஒரு வாட்டி போய் இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோயிலை சுத்தி ஒரு கிராமம் மாதிரி தாங்க இருக்கும். இந்த கோயில் நிறைய பேர் யூடியூப்லலாம் அப்போ போட்டதுனால இந்த கோயில் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சுது. முக்கியமா அந்த கருங்காலி மாலைக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு முக்கியமான சம்மந்தம் தாங்க நான் சொல்லுவேன். முருகர் வந்து thank you, bye bye. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.